தமிழ்நாடு முழுவதும் போலீஸ் ரைடு பண்ணாங்களே மாணவர் விடுதியில் அங்க என்ன எடுத்தாங்க பகவத் கீதையும் குரானியா பைபிள் அடுத்து வந்தாங்க கஞ்சா அப்படின்னு தடை செய்யப்பட்ட எல்லா பொருட்களும் எடுக்கப்பட்டிருக்கு அதுக்கு உங்க திராவிட மாடல் ஆட்சியில உங்க திராவிட மாடல் ஆட்சியில அருவா எடுத்துட்டு வராங்க படிக்கிற மாணவர்கள்ட்ட இருந்து இதை சரி பண்ணுங்க அதுவும் உங்க ஏரியா தானே சின்ன வயசுல தப்பா அப்பா சொல்லுவாரு நாயை கள்ளக்குண்டி ஏரியாரா அடுத்த பிறகு நீ நாயா பிறந்து அந்த நாய் ஒன்றிய கள்ளக்குண்டி ஏரியும்டா சொல்லுவாரு இஸ்லாத்துல இறப்புக்கு பின்பும் வாழ்க்கை இருக்கிறதுன்னு சொல்லுது கிறிஸ்தவ மதத்துல நீ பிறந்ததுக்கு அப்புறம் நீ உயிர் பழிவாய் என்று சொல்லுது ஆனா இந்து தர்மத்துல என்ன சொல்லுது நீ செய்த பாவத்திற்கு கண்டிப்பான தண்டனை உண்டுன்னு சொல்லுது இது வந்து ஒவ்வொரு மதத்திலும் சொல்லப்படாத ஒரு விஷயம்தான்

ஏரியால வந்து சேட்டப்பட்டு போயிட்டான்னு சொல்றாரு உங்க ஏரியால தான் சார் மாணவர்களுக்கு இடையே சாதி சண்டை நடக்குது உங்க ஏரியால தான் சார் கஞ்சா விற்கப்படுது பள்ளிக்கூடத்துல உங்க ஏரியாவில தான் மரத்தடியில பள்ளிக்கூடம் நடக்குது உங்க ஏரியாவில தான் அழுகுன முட்டைய போடுறாங்க தலைமை செயலக முன்னால உண்ணாவிரதம் தாங்க நாய கணக்கு அடிச்சு நீங்க வண்டியில ஏத்துனீங்க அதுவும் உங்க ஏரியா தான் என்எல்சி ல படிச்ச பெண்கள் இருக்கக்கூடிய விடுதியில ஒருத்தர் சுய இன்பம் அந்த பெண் படுத்து கிடக்கிறார் அதுவும் உங்க ஏரியா தான் அதை விட இன்னும் உங்க ஏரியால நடந்துச்சு உங்களுடைய டிரைவர் சிலம்பரசன் அவன் ஒரு பிள்ளையை லவ் பண்றேன்னு கூட்டிட்டு போய் உங்க டிரைவரு அஞ்சு பேரை சேர்ந்து கற்பழிச்சிருக்கான் அந்த குழந்தைய அவ வந்து டிஎஸ்பி ஆபி எஸ்பி திருச்சி எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாரு சீமான குறை சொல்ற கூடிய திருச்சி எஸ்பியோ ஆனா ஏன் இந்த பிள்ள விஷயத்தை எந்த ஊடகத்திலயும் வரல போக்கு பேச்சு ஆனா பிடிக்கல இந்த ஊடக பிடிக்கல சொல்றேன் காசை வாங்குறதுக்கு கூவுங்க ரொம்ப கூவாதீங்கடா நீங்க இந்த நியூஸ் எவ்வளவு பெருசாக்குறீங்க ஏன் அன்பின் மகேஷ் பொய்யாமொழி நியூஸ் ஏன் வெளியே வரல என்எல்சி மேட்ரை நீ அப்படியே அப்படியே மூடி மறைச்சிட்டீங்களே இப்ப எந்த டிவில டிபேட் இல்லையே வெக்கமா வெக்கமால தமிழ்நாட்டு ஊடகத்துக்கு நான் கேட்கிறேன் வெக்கமா உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு சூடு சொரணம் இருக்கடா உங்களுக்குலாம் நீதிபதி சந்துரு அவர் அறிக்கை கொடுத்தான் பாரு பள்ளிக்கூடங்கள்ல எல்லாரும் எல்லா மதத்தோட வரலாம் ஆனா இந்து மதத்தின் உடைய அடையாளத்தோட வரக்கூடாதுன்றாங்க இந்து மதம் தான் உங்களுக்கு இழிச்சா உங்களுக்கு நான் கேட்கிறேன் இந்துன்னா நீங்களா போய் பெருமாள் கோயில்ல முங்குறீங்க திருட்டு தனமா போய் கள்ளக்காதலி வீட்டுக்கு போற மாதிரி கோயிலுக்கு போறீங்க நீங்க சாமி கூடலாம் பாமரன் சாமி கூடக்கூடாதா அமைச்சர் அன்பின் மகேஷ் பொய்யாமலி டிரைவர் சொன்னதுக்காண்டி கேஸ் வெளியே வரவே இல்ல அது உங்க ஏரியா தான் மேல திரு கீழ திரு வந்துட்டு நம்ம திருநா வந்து சேட்டை பண்ண வேண்டாடா அப்படின்னு வடிவேல் சாமியெல்லாம் இங்க செல்ல முடியாதாங்க

நம்ம சாரா விற்க முடியாது கஞ்சா விற்க முடியாது போதை மாத்திரை விக்க முடியாது ஏன்னா இதெல்லாம் நல்லா திருந்தி வாழ்ந்துருவாங்க இல்ல உங்களை நான் அதெல்லாம் விக்குது நான் எடுத்துக்கட்டி சொல்றேனா எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு அதுதான் நீ பாவம் செஞ்சால் இறைவனால் தண்டிக்கப்படுவாய் இரவு நாள் நீ வந்து அடுத்த ஜென்மத்தில் பாவமாக பிறக்கப்படுவாய் என்பதெல்லாம் அடிப்படைய தத்துவ கோட்பாடு இந்த தற்கொலிகளுக்கு இதுக்கு தெரியாது இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் அவ்வளவு ஆரவாரம் படுத்துறாங்க இவர் இந்த மகாவிஷ்ணு பேசினப்போ அவ்வளவு என்கரேஜ் பண்றாங்க எந்திரிச்சு சொல்லுது எங்க அப்பாவை நான் எந்திரிச்சு பார்த்தேன் நீங்க பேசுறப்ப எங்க அப்பா என் முன்னால வந்து நின்றாரு எங்க அம்மா முன்னால வந்துருந்தாங்க எங்க அம்மா படுற கஷ்டம் முன்னால நின்றுச்சு இனிமேல் நான் ஒழுக்கமா படிப்பேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் எந்திரிச்சு பேட்டி கொடுக்குறாங்க ஆனா இந்த முற்போக்கு என்று சொல்லக்கூடிய பிற்போக்கு புடுங்கிகள் தான் ஆத்தாவை கும்பிடக்கூடாது அப்பனை கும்பிடக்கூடாது டீச்சரை கும்பிடக்கூடாது சாமியை கும்பிடக்கூடாது அது எங்க இந்து மத சடங்குகளை மட்டும் வழிபடக்கூடாது எல்லா மதத்துக்கு போய்க்கலாம் எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல கிறிஸ்தவ பள்ளிக்கூடல அங்க போய் மதமாற்றம் மேலே நடக்குது ஓ முற்போக்கு உங்க ஏரியாவில் நடக்குது சார் அன்பில் மகேஷ் பொய்யாமலி சார் உங்க ஏரியாவில் போய் பாருங்க யாராக இருந்தாலும் பைபிள் கிளாஸ் போகணும் யாராக இருந்தாலும் சர்ச்சுக்குள்ள போகணும் படிக்கிற நேரத்துல அதுக்குன்னு ஒரு மணி நேரம் ஒதுக்கப்படுது அதெல்லாம் நீங்க போய் பார்க்க மாட்டீங்க உங்க குற்றத்தை மறைக்க திமுக குற்றத்தை மறைக்க உடனே வந்து சின்ன விஷயத்தை எடுத்து பூதாகாரம் ஆக்கி திருச்சியில ஒன் டிரைவர் மீட்டர் மறைஞ்சு போச்சு என்எல்சி மீட்டர் மறைஞ்சு போச்சு இந்த வேலைக்கார பிள்ளை மீட்டர் மறைஞ்சு போச்சு எங்கட அடுத்தடுத்து நம்ம தாக்க ஏன் இந்த மையாசிக்கு இவ்வளவு நடுக்கம் கேக்குறேன் உடனே அவர் வந்து ஒரு பேட்டி வர வெக்கமே இல்லாம அமெரிக்காவில் இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சி அவர் வந்து உடனே போட்டு அந்த நபரை கைது பண்ண சொல்லிட்டாரு ஏன் மதமாற்ற நடத்தையில வந்து அமெரிக்கால இருந்தாலும் எத்தனை பள்ளிக்கூடத்துல மதமாற்றம் நடக்குது ஏன் நடக்குதுல ஒரு வட்டிக்கு ஒரு பணம் பணம் இருக்கான் அவரது காசுகள் நாலு பேர் நடுவோட்டில் போட்டு வெட்டுறான் ஏன் கந்து வட்டி சட்டம் இருக்கல ஏன் நீங்க அதெல்லாம் கேட்கல உங்க முதலமைச்சரே அங்க இருந்து இங்க சொல்ல வெக்கமாலாம் பேட்டி கொடுக்கறது வெக்கமா உங்க குற்றத்தை மறைக்கிறதுக்கு நீங்க தப்பிக்கிறாண்டி மக்களிடத்திலிருந்து திசை திருப்புற வேலை உடனடியாக மகாவிஷ்ணுவை விடுதலை செய்யணும் அவன் என்ன குற்றம் பண்ணிட்டா ஏன் ஒழுக்கமா இருங்கடா அம்மா அப்பா மதிங்கடா இறைவனை கும்பிடுங்கடா அது எந்த இறைவனாக இருந்தாலும் தொல்காப்பியம் இலக்கியம் வல்ல திருக்குறளை வச்சு எடுத்தல் பேர்போல் காட்டி சொல்லணும் அவன் பைபிள கூட மேற்கொள்ள எடுத்து காட்டுறான் புராண மேற்கொள்ள எடுத்து காட்டுறான் பகவத்கீதையை மேற்கொள்ள எடுத்து காட்டுறான் அவன் எந்த மதத்துக்கு சம்பந்தம் இல்லாத தானே எவனா அந்த நாட்டை பத்தி நேசிக்கிறானா அவன் சங்கி நீ அம்மா அம்மாவுக்கா மரியாதை கொடுக்கணும்னு சொன்னா சங்கி டே சாமி கும்பிடுங்கடான்னு சொன்னா சங்கி கஞ்சா சீரட் எல்லாம் குடிக்காதீங்கடான்னு சொன்னா சங்கி நீங்க கத்தி கித்தி எல்லாம் எடுக்காம ஒழுக்க நெறியோட வாழுங்கடா அப்படின்னு சொன்னா சங்கி இப்போ இவனும் சங்கி மக்கள் விழிச்சு கொள்ளுங்க இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நீ என்னால வாழ முடியாது இந்த நாட்டுல நல்லது செய்யறவன் பூரா சங்கின்னு முத்திர முத்திரப்படுறான் எல்லோருக்கு வணக்கம் நான் திருமாரஞ்சி பேசுகிறேன் இந்த அரசு பள்ளிகளில் மகாவிஷ்ணு என்ற ஒரு தம்பி மதுரையைச் சேர்ந்த மதுரை அலங்காநல்லூரை சேர்ந்த ஒரு தம்பி வந்து பக்தி நெறி போதனை என்று சொல்வதை விட ஒழுக்க நெறி போதனையை எடுத்திருக்கிறார் அது பெரிய உலகத்தில் ஆற்ற முடியாத தவறை அவர் செய்து விட்டது போல இந்த ஊடகங்களும் இந்த கல்வித்துறை அமைச்சர் மூன்றாம் தர ரவுடி போல என் ஏரியாவுக்குள்ளே வந்து நீ ஆடிட்டு போயிருக்க நான் சும்மா விட மாட்டேன் என்றெல்லாம் பேசியிருக்கிறார் இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் அவங்கள் மதம் சார்ந்த நீ எந்த மதத்துல வேணாலும் இருந்துக்க இந்து மதத்துல இருந்துக்க கிறிஸ்துவ மதத்துல இருந்துக்க எல்லா மதத்திலும் இருந்துக்க ஆனால் ஹிந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் பைபிள் படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்கிறது இதே போல இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் நீ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் அந்த குரானை படிக்க வேண்டிய கட்டாயம் இந்த தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது இதுக்கெல்லாம் இங்கே தடை கிடையாது ஒருவர் போய் மகாவிஷ்ணு என்ற ஒரு தம்பி நீ தந்தையை மதிக்க வேண்டும் தாயை மதிக்க வேண்டும் பெற்றோர்களை மதிக்க வேண்டும் முன் ஜென்ம இந்த பா இந்த ஜென்மங்களில் நீ பாவங்கள் விளைவித்தால் மறு ஜென்மத்தில் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்வது எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு அதுதான் நீ பாவம் செஞ்சால் இறைவனால் தண்டிக்கப்படுவாய் இறைவு நாள் நீ வந்து அடுத்த ஜென்மத்தில் பாவமாக பிறக்கப்படுவாய் என்பதெல்லாம் அடிப்படைய தத்துவ கோட்பாடு இந்த தற்கொலிகளுக்கு இது தெரியாது இது என்ன பிரச்சனை வருது எங்க பிரச்சனை வருதுன்னு எனக்கு தெரியல என் நாட்டுல கஞ்சா வைக்கிறான் ஜாப்பர் சாதி திமுகவை சேர்ந்த ஜாப்பர் சாதி கஞ்சாவிக்கிறான் அவை சுதந்திரமா கஞ்சா வைக்கலாம் இவர் சொல்றாரு பாருங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொல்லி அவர்கள் சொல்றாரு ஏரியால வந்து அவன் வந்து வந்துட்டு போய் சேட்டை பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்கிறாரு உங்கள் ஏரியாவில் தான் சார் மாணவர்களுக்கு இடையே சண்டை நடக்குது சாதி சண்டை நடக்குது உங்கள் ஏரியாவில் தான் சார் கஞ்சா விற்கப்படுது பள்ளிக்கூடத்தில் உங்கள் ஏரியாவில் தான் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து குழந்தைகளுக்கு சாகடிக்கப்படுறாங்க மண்டை உடையப்படுது உங்கள் ஏரியாவில் தான் மரத்தடியில பள்ளிக்கூடம் நடக்குது உங்கள் ஏரியாவில் தான் அழுகுன முட்டையை போடுறாங்க உங்கள் ஏரியாவில் தான் டீச்சர்ஸ் இன்றைக்கி டீச்சர்ஸுக்கு ஒன்று ஒன்றே நீங்கள் வரைஞ்சு கட்டிட்டு வந்து பாருங்கள் அதே டீச்சர்ஸு சம்பள உயர்வு கெட்டு சென்னையில் உங்கள் தலைமைச் செயலகளுக்கு முன்னால் உண்ணாவிரதாக இருந்தாங்க நாயக்கணக்காக அடித்து நீங்கள் வண்டியில் ஏற்றுனீங்க அது உங்கள் ஏரியாதான் இன்னொரு உங்கள் ஏரியாவில் திருச்சியில் என்எல்சியில் படித்த ஹாஸ்டல் பெண்கள் இருக்கக்கூடிய விடுதியில் ஒருத்தர் சுய காண்றாங்க அந்த பெண் படுத்து கிடக்கிறார் அது உங்கள் ஏரியா தான் அதை விட இன்னும் உங்கள் ஏரியாவில் ஒன்று நடந்துச்சு உங்களுடைய டிரைவர் சிலம்பரசன் அவன் ஒரு பிள்ளைய லவ் பண்றேன் கூட்டிகிட்டு போய் உங்கள் டிரைவர் அஞ்சு பேரை சேர்ந்து கற்பழிச்சிருக்கான் அந்த குழந்தைய அவன் வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ் எஸ்பி திருச்சி எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு சீமான குறை சொல்கிற கூடிய திருச்சி எஸ்பியோ ஆனால் ஏன் இந்த பிள்ளை விஷயத்தை எந்த ஊடகத்திலையும் வரல யூடியூப்ல மட்டும்தான் நான் பார்த்தேன் அந்த பிள்ளை எல்லா வரும் கூட மைக்க நீட்டியிருக்கீங்க ஆனா இந்த அமைச்சர் அன்பின் மகேஷ் பொய்யாமலை டிரைவர்னு சொன்னதுக்காண்டி அந்த கேஸு வெளியே வரவே இல்லை அதுவும் உங்க ஏரியா தான் என்எல்சியும் உங்க ஏரியா தான் உங்க ஏரியாவில் இதெல்லாம் இருக்கு சார் ஆனால் ஏன் இதெல்லாம் பார்க்காம ஒரு ஆன்மீக நெறி இதில் இது ஊடகம்னா அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான் பிற்போக்கு பேச்சால ஏடா புடுங்கியலாம் ஆத்தால வெட்டணும்னா அது முற்போக்கு எவை கூட ரோட்டில் போய் ஆடுன்னா அது முற்போக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த இறையாண்மை சாமி கும்பிட்டு பிற்போக்கு உங்களுக்கு இதுதானே அம்மா அப்பாவை வணங்கு அப்பா படுற கஷ்டத்தை கொண்டு வந்து நெத்தியில நிப்பாட்டி ஒரு அங்க அந்த தம்பி பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சங்கர்ன்றவனுக்கு எந்த ஆதரவும் இல்லை அந்த பள்ளிக்கூடத்தில் இந்த ஸ்டூடெண்ட்டெல்லாம் அவ்வளோ ஆரவாரம் படுத்துறாங்க இவர் இந்த மகாவிஷ்ணு பேசுனப்போ அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்க என்கரேஜ் பண்ணி நீங்க வந்து பேசுறதா சரி நான் ஒரு பொண்ணெல்லாம் எந்திரிச்சு சொல்லுது எங்க அப்பாவை நான் எந்திரிச்சு பார்த்தேன் நீங்க பேசுறப்ப எங்க அப்பா என் முன்னால வந்து நின்றாரு எங்க அம்மா என் முன்னால வந்துருந்தாங்க எங்க அம்மா படுற கஷ்டம் முன்னால வந்து நின்றுச்சு இனிமேல் நான் ஒழுக்கமா படிப்பேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் எந்திரிச்சு பேட்டி கொடுக்குறாங்க ஆனா இந்த முற்போக்கு என்று சொல்லக்கூடிய பிற்போக்கு பிடுங்கிகள் தான் ஆத்தால கும்பிடக்கூடாது அப்பனை கும்பிடக்கூடாது டீச்சரை கும்பிடக்கூடாது சாமியை கும்பிடக்கூடாது அது எங்க இந்து மத சடங்குகளை மட்டும் வழிபடக்கூடாது எல்லா மதத்துகளையும் போய்க்கலாம் எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல கிறிஸ்தவ பள்ளிக்கூடம்ல அங்க போய் மதமாற்றம் மேல நடக்குது ஓ முற்போக்கு உங்க ஏரியாவில் நடக்குது சார் அன்பில் மகேஷ் பொய்யாமலி சார் உங்க ஏரியாவில் போய் பாருங்க யாராக இருந்தாலும் பைபிள் கிளாஸ் போகணும் யாராக இருந்தாலும் சர்ச்சுக்குள்ள போகணும் படிக்கிற நேரத்தில் அதுக்குன்னு ஒரு மணி நேரம் ஒதுக்கப்படுது அதெல்லாம் நீங்க போய் பார்க்க மாட்டீங்க இங்க வந்து ஒரு நற்போதனை பண்றவன ஒரு இரநூறு போலீஸ் விமான நிலையத்தில் வந்து கைது பண்ணி அந்த தம்பி உங்களை பார்த்துருக்கான் அமைச்சர்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கான் எல்லாத்தையும் பார்த்து இந்த மாதிரி பக்தி நெறி போதனைகளை நடத்தணும் அப்படின்றதுக்காண்டி காண்டி அவன் செஞ்சிருக்கான் வந்திருக்கான் எங்களுக்கு அதில் கூட ஒரு டவுட் இருக்கு உங்கள் டிரைவர் மேட்டரை மறைக்கிறதுக்கும் அங்கே என்னென்ன மேட்டரை மேற்ற மறைக்கிறதுக்கும் இல்லை இன்னொரு பிள்ளைய கேரளால வந்து வேலைக்கு கூட்டிட்டு வந்து இதே தமிழ்நாட்டில் நாலு திமுக காரன் வீட்டில் வேலைக்கு போன பிள்ளைய அஞ்சாறு பேர் கற்பழிச்சு அது கேரளா ஊடகத்துல எல்லாத்துலயும் வந்துச்சு தமிழ்நாட்டில் ஒரு ஊடகத்துல வரல அப்ப இதெல்லாம் மறைக்கிறதுக்கு ஒரு சின்னதை அப்ப நீங்க நினைச்ச கடுக வந்து பூசணிக்காக மாத்துவீங்க பூசணிக்காக கடுவா மாத்துவீங்க அதான உங்க என்ன உங்க குற்றத்தை மறைக்க திமுகவிடின் குற்றத்தை மறைக்க உடனே வந்து சின்ன விஷயத்த விடுத்து பூதாகாரம் ஆக்கி திருச்சியில டிரைவர் மறைஞ்சு போச்சு என்எல்சி மெயின் மறைஞ்சு போச்சு இந்த வேலைக்கார பிள்ளை மெயின் மறைஞ்சு போச்சு எங்க அடுத்தடுத்து நம்ம தாக்கப்படும் ஏன் இந்த மகேஷுக்கு இவ்வளவு நடுக்கம் கேட்கிறேன் உடனே அவர் வந்து ஒரு பேட்டி வேற வெக்கமே இல்லாம அமெரிக்காவில் இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சி அவர் வந்து உடனே போட்டு அந்த நபரை கைது பண்ண சொல்லிட்டாரு ஏன் மதமாற்றம் நடத்தில வந்து அமெரிக்காவில் இருந்தாலும் எத்தனை பள்ளிக்கூடத்தில் மதமாற்றம் நடக்குது ஏன் உங்க முதலமைச்சர் அந்த சொல்லல இந்த வேடசந்தூர்ல திண்டுக்கல்ல வேடசெந்தூர்ல ஒரு வட்டி பணம் பணம் வாங்கியிருக்கான் அவன் காசு நாலு பேர் நடு ரோட்டில் போயிட்டு வெட்டான் ஏன் கந்துவட்டி சட்டம் இருக்கல ஏன் நீங்க அதெல்லாம் கேட்கல உங்க முதலமைச்சர் ஏன் அங்கிருந்து இங்க சொல்லல வெக்கமல்லாம் பேட்டி கொடுக்கற வெக்கமா உங்க குற்றத்தை மறைக்கிறதுக்கு நீங்க தப்பிக்கிறோன்னு இருக்காண்டி மக்களிடத்துல இருந்து திசை திருப்புற வேலை அமெரிக்கால போய் அவர் என்ன பண்றாருன்னு தெரியல போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காரு முதலமைச்சர் அதை மறைக்கணும் மக்கள் திசை திருப்பணும் உங்க டிரைவர் செஞ்ச வேலையை திசை திருப்பணும் திசை திருப்பதற்காண்டி ஒரு பக்தி நெறி போதனை நடத்தக்கூடிய மகாவிஷ்ணு என்ற ஒரு பையனை கைது பண்றது எந்த விதத்துல நான் தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு பிள்ளையும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கு அங்க என்ன நடக்குதுன்னு உங்க பிள்ளைகளை கேளுங்க நீட்டுக்கு எதிராக போராடுறீங்களே நீட்டுக்கு எதிராக போறாங்க கை வைக்கக்கூடிய தற்குறைகள் தான் நீட்டுக்கு எதிராக போராடுறான் ஆனா இன்னைக்கு ரிச்சா ஓட்டுறன் பிள்ளையில இருந்து கொத்தனார் வேலை ஒவ்வொரு சின்ன சின்ன வேலை இன்னைக்கு டாக்டர் அந்த குழந்தைகள்லாம் டாக்டரா போகுது ஒரு அம்மா ரைஸ் மில்ல வேலை பாக்குறவன் போன வாரம் பரிச்சை எழுதி பாஸ் பண்ணியிருக்கான் பரிச்சு எழுதுறதெல்லாம் சம்பந்தம்லாம் குழந்தைகள்கிட்ட கருத்து கேட்கணும் நீங்க என்னடா முற்போக்கு பிற்போக்குன்னு சொல்லி நீங்க யார் உங்களுக்கு முத்திரை உத்திர சொன்னது அது சங்கர்ன்றவன் ஒரு கிற்பா கிறிஸ்டின் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான் அதனால அவன் அந்த கருத்தை வந்து உள்வாங்காம அவன் வந்து தைக்கிறான் அவன் நல்லவனா இருந்தா என்ன செஞ்சான் ஓவியோ இவர் சொல்றது நல்லதா நம்ம போன ஜென்மத்தில் ஏதோ பண்ணியிருக்கோம் அதனால இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறது எல்லா மதத்தின் அடிப்படை கோட்பாடு அது எல்லா மதத்திலும் கற்பனை ஒருத்தர் நானே சின்ன வயசுல எங்க அப்பா சொல்லுவாரு நாயை கள்ள கொண்டு எரியாரா அடுத்த வருஷம் நீ அடுத்த நீ நாயை பிறந்து அந்த நாயனுடைய கள்ள கொண்டு எரியுண்டான்னு சொல்லுவார் இதெல்லாம் இது வந்து ஒவ்வொரு மதத்திலும் சொல்லப்படாத ஒரு விஷயம் தான் அது இஸ்லாத்துல மறுமைக்கு பின்பும் இறப்புக்கு பின்பும் வாழ்க்கை இருக்கிறது சொல்லுது கிறிஸ்தவ மதத்தில் நீ பிறந்ததுக்காக இறந்ததுக்கப்புறம் நீ உயிர் பழிவாய் என்று சொல்லுது ஆனா ஆனால் இந்து தர்மத்தில் என்ன சொல்லுது நீ செய்த பாவத்திற்கு கண்டிப்பான தண்டனை உண்டுன்னு சொல்லுது அங்கே போய் நீ நிறை குறை எதுவே இருந்தாலும் நீ தர்மம் செய்தால் நீ தப்பிப்பாய் பாவம் செய்தால் நீ தண்டிக்கப்படுவாய் என்று சொல்லி இந்து மதத்தில் சொல்லுது ஆமா மற்ற எல்லா மதத்திலயும் அதற்கு மன்னிப்பு உண்டு இந்து மதத்தில் அது மன்னிப்பு கிடையாது அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த பணம் பசங்கள்லாம் திருந்தி நல்லா வாழ்வான்றதுக்காண்டி தான் பள்ளிக்கூடத்துக்கு கத்தியோட போகிறான் பள்ளிக்கூடத்துக்கு ஜாதி வெறியோட போறான் அதுவும் சொல்லிட்டாண்ட் மேல தெரு கீழே தெரு வந்துட்டு நம்ம திரு சேட்டை பண்ண வண்டாடா அப்படின்னு வடிவேல் தா முடியெல்லாம் இங்க சொல்ல சார் எத்தனையோ மேற்கூரைகள் இல்லாத பள்ளிக்கூடத்தை சரி பண்ணுங்க டீச்சர்ஸ் இன்னும் வந்து பற்றாக்குறை இருக்கு எத்தனையோ பேர் விண்ணப்பிட்டு சும்மா உங்க ஏற்கனவே காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு வேலை கொடுங்க சம்பள உயர்வு கொடுங்க அவங்க நல்ல மாணவர்களை உருவாக்குவாங்க போய் குத்தாட்ட ஹாப்பி ஸ்ட்ரீட் சொல்லி ரோடு ரோடா மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த ஏரியா மேயரு அந்த ஏரியா திமுக சேர்ந்து பொம்பளை பிள்ளைகளை ரோட்ல கொண்டு வந்து ஆடை விட்டுக்கிட்டு மாத்தா அப்பாவோட ஆடு ஆடிக்கிட்டு இருக்காங்களே மதுரையில இது நடந்துச்சு ஒரு அரை மணி நேரத்துல அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் பிரச்சனை முடிஞ்சிருச்சு ஏன்னா அந்த பிள்ளைகளை பூரா தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டாங்க அதுக்கு அனுமதி கொடுக்கிற இந்த அரசாங்கம் ஏன் இதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது ஏன் கொடுக்கல நீங்க எவனும் ஒழுக்கமா வந்துடக்கூடாது ஒழுக்கமா படிச்சு வந்துடக்கூடாது அப்படி வந்தால் நம்ம சாராய விற்க முடியாது கஞ்சா விற்க முடியாது போத மாத்திரை விற்க முடியாது ஏன்னா இதெல்லாம் வந்துட்டா நல்லா திருந்தி வாழ்ந்துருவாங்க இல்ல உங்க ஆட்சியில தானே அதெல்லாம் விற்குது நான் அதெல்லாம் எடுத்துக்கட்டி சொல்றேன்னா ஒவ்வொரு நாளும் ஊடகத்துல வருது ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல வருது இன்னைக்கு போலீஸ் ரைடு சென்னையிலையும் திண்டுக்கல்லி தமிழ்நாடு முழுவதும் போலீஸ் ரைடு பண்ணாங்களே மாணவர் விடுதி இல்லை அங்க என்ன எடுத்தாங்க பகவத்கீதையும் புராணியம் பைபிள் எடுத்துட்டு வந்தாங்க கஞ்சா அப்படின்னு தடை செய்யப்பட்ட எல்லா பொருட்களும் எடுக்கப்பட்டிருக்கு அதுக்கெல்லாம் எது உங்க திராவிட மாடல் ஆட்சியில உங்க திராவிட மாடல் ஆட்சியில அருவா எடுத்துட்டு வராங்க படிக்கிற மாணவர்கள்ட்ட இருந்து இதை சரி பண்ணுங்க அது உங்க ஏரியா தானே இதெல்லாம் சரி பண்ணாத நீங்க எங்க வந்து சரி பண்ண வரீங்க எங்க ஆன்மீகத்துக்குள்ள வருவீங்களா அந்த ஆன்மீகம் கூட சொல்ல முடியாது ஒழுக்க நெறி கொண்ட நல்ல பேச்சை வந்து கொச்சைப்படுத்தி பிற்போக்கு பேச்சை வேண்டாம் பிடிக்கலாம் இந்த ஊடகம் பிடிக்கல சொல்றேன் காசை வாங்குறதுக்கு கூவுங்க ரொம்ப கூவாதீங்களா நீங்க இந்த நியூஸ எவ்வளவு பெருசாக்குறீங்க ஏன் சிலம்பரசு அன்பின் மகேஷ் பொய்யாமொழி நியூஸ் ஏன் வெளியே வரல ஏன் வெளியே வரல ஏன் என்எல்சி மேட்ரை நீங்க அப்படியே அப்படியே மூடி மறைச்சிட்டீங்களே இப்ப எந்த டிவில டிபேட் இல்லையே ஆனால் வெக்கமா தமிழ்நாட்டு ஊடகத்துக்கு நான் கேட்குறேன் வெக்கமா இல்லை உங்களுக்குலாம் வந்து ஒரு சூடு சொரண் இருக்காடா உங்களுக்குலாம் எந்த நியூஸை போடணும் எந்த நியூஸை போடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும் சொல்கிறீங்க அப்போ எங்ககிட்ட காசு வாங்கக்கூடாது நாங்கள் வந்து உங்ககிட்ட காசு கட்டி பணம் கட்டி நாங்கள் டிவியில் பார்க்குறோம் உங்கள் நியூஸை இந்த ஊடகத்துக்கெல்லாம் நான் பணம் கட்டி பார்க்குறேன் பணம் கட்டி பார்க்குறதுல எனக்கு உண்மையான செய்தியை கொடுக்கணும் என்னோட உன்னோட ரைட்ஸ் அது ஒரு சேனலில் அஞ்சு நியூஸ் வருதுன்னா அஞ்சு ஒரு நியூஸ் அஞ்சு விதமாக சொல்கிறீங்க நீங்கள் முதல்ல வந்து ஊடகம் திருந்தணும் இந்த கார்த்தியே கார்த்திய செல்வன் ரெண்டு பேர் இருக்கான் இவெல்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் ஊடகம் விளங்காது முதல்ல என்ன நியூஸ் என்ன நடக்குது நாட்டில் ஒரு எவ்வளோ பிரச்சனை மின் கட்டணத்தினால செத்துக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் மக்கள் மின் கட்டணத்தினால இப்போ ஐயாயிரம் ரூபா கட்டினவன் இன்னைக்கு இருபதாயிரம் ரூபா கட்டுறான் ரெண்டாயிரம் ரூபா கட்டினவன் அன்றாட கூலி தொழில ஐநூறுரூவா கட்டினான் இன்னைக்கு எவ்வளோ கட்டுறான் ரெண்டாயிரம் ரூபா கட்டுறான் அவன் சம்பளம் எவ்வளோ ஒரு கிலோ அரிசி உங்கள் ஆட்சியில் என்ன அவ்வளவு வைக்குது ரேஷன் இல்லையா அது ஒருங்க எதாவது கிடைக்குதா ரேஷன்ல பருப்பு இல்லைன்றா எது இல்லைன்றா அதை கூட நீங்கள் சரி பண்ணலை போய் போட்டோஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அதை விட்டுட்டு இங்கே என்ன வந்து வேலை பார்க்குறீங்க உங்களால கேட்க ஆன்லைன் நினைப்பா உங்களெல்லாம் கேட்க முடியாது நம்ம என்ன செஞ்சாலும் இவங்க என்ன எதுனாலும் கண்டுக்குருவா இவங்க ஐநூறுவா லேபர்ஸ் தானே இவங்க ஐநூறுவாய்க்கு இவங்களை பூரா வாங்கி வச்சிருக்கோம் என்ன வேணாலும் பேசலான் இருக்கா உடனடியாக மகாவிஷ்ணுவை விடுதலை செய்யணும் உடனடியாக பண்ணணும் அவன் என்ன குற்றம் பண்ணிட்டான் அவன் என்ன குற்றம் பண்ணிட்டான் ஏ ஒழுக்கமா இருங்கடா அம்மா அப்பா மதிங்கடா இறைவனை கும்பிடுங்கடா அது எந்த இறைவனாக இருந்தாலும் தொல்காப்பியம் இலக்கியம் வல்லூர் திருக்குறளை வச்சு எடுத்து மேற்கோள் காட்டி சொல்லணும் அவன் பைப்புல கூட மேற்கொள்ள எடுத்து காட்டுறான் குரான மேற்கொள் எடுத்து காட்டுறான் பகவத்கீதையை மேற்கொள் எடுத்து காட்டுறான் அவன் எந்த மதத்துக்கு சம்பந்தம் இல்லாத தானே அதையே உங்களுக்கு வந்து இவன் வந்து எது நல்லது சொன்ன அதனால மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் எவனா இந்த நாட்டை பத்தி நேசிக்கிறானா அவன் சங்கி நீ அம்மா அம்மாவில் மரியாதை கொடுக்கணும்னு சொன்னால் சங்கி டே சாமி கும்பிடுங்கடான்னு சொன்னால் சங்கி கஞ்சா சீராட்டம் கஞ்சா சீராக சீராட்டெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னால் சங்கி சங்கி கோயிலுக்கு போங்கடா நீங்கள் கத்தி கித்தியெல்லாம் எடுக்காமல் ஒழுக்க நெறியோடு வாழுங்கடா அப்படின்னு சொன்னால் சங்கி இப்போ இவனு சங்கி நாட்டில் இப்போ புரியுது அவங்களுக்கு நல்லவது எது செஞ்சாலும் அவன் சங்கி என்று முத்திரை கொடுத்தப்படுகிறான் என்று சொன்னால் அந்த சங்கி என்ற பெயரை நீங்கள் வாங்குவதற்கு தயங்கக்கூடாது எங்கள் அப்பா இருந்தால் நான் மதிப்பெண்ணேன் எங்கள் அப்பா இருந்தால் கஷ்டப்பட்டு நீ வளர்த்தாங்கடா நான் அவங்களை மதிக்கிறது அவங்களை வணங்குறதுல என்னடா தப்புன்னு கேட்டுருக்கணும் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட் புரா மகாவிஷ்ணுக்கு ஆதரவு அப்படி உனக்கு என்ன இங்கே சுடுது உனக்கு என்ன சுடுது அப்போ உன் குற்றத்தை ஓ திருச்சி மாவட்டத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் மூடி மறைக்கணுன்றதுக்கான தானே இந்த வேலையெல்லாம் பதட்டம் உனக்கு பதட்டமான பேச்சு ஸ்கூலில் கயிறு கட்டு வர இந்தியா போகிறது நீதிபதி சந்துரு அவன் அவருக்கு அறிக்கை கொடுத்தான் பாரு பள்ளிக்கூடங்களில் எல்லாரும் எல்லா மதத்தோட வரலாம் ஆனா இந்து மதத்து அடையாளத்தோட வரக்கூடாது அறிக்கையில அறுநூறு பக்கம் அறிக்கையில ஏன்னா இந்து மதம் தான் இலிச்சா உங்களுக்கு நான் கேட்கிறேன் பெருமாள் கோயில திருட்டு தனமா போய் கள்ளக்காதல வீட்டுக்கு போறது மாதிரி கோயிலுக்கு போறீங்க நீங்க சாமி கும்பிடலாம் பாமரன் சாமி இச்சா சக்தி கிரியாசக்தி ஞான சக்தின்னு சொல்லி பட்டை மூணு பட்டையை அடிச்சுட்டு போய் அவங்க இந்த சக்தி எல்லாம் எனக்கு துணையா இருக்கணும் முடி சாம்பல் ஆவார் என்று சொல்லி மக்களை திருத்துறது போடுறோம் சாம்பல் மாதிரி நீ மாறிடுவ நீ தப்பு தானே இந்து தர்மம் அதை சொல்லி பட்டம் போட்டு வர்றது அது போடக்கூடாது இங்க விஞ்ஞானத்தை உணர்த்தக்கூடிய அந்த இடத்துல உச்சி உச்சி பொட்டுல இந்த இடத்துல பொட்டு வைக்காதன்ற கயிறு கட்டிட்டு வராதன்ற ஆனா நீ எல்லா அமைச்சரும் கயிறு கட்டிருக்கீங்க ஆனா இதே மத்த நீ மற்ற மதங்களை சொல்லலை பரதா போட்டு வராது சிலுவை போட்டு வராது குள்ளா வச்சு வரல எப்படி சொல்ல மாட்டீங்களடா இப்படி வெக்கங்கட்டு நீங்களும் அரசியல் இருக்கணும் என்ன என்ன உங்களுக்கு இதெல்லாம் ஒரு புழப்பான்னு கேட்கிறேன் இப்படி கட்டு போய் இப்படி எல்லாம் இருக்கிற இந்து மதம் என்ன எவ்வளவு வேணாலும் கேட்டுக்கிருவா என்ன செருப்பால் அடிச்சாலும் வாங்கிருவா அவனுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தா போதும் அப்படித்தானே அவங்க என்னம்லாம் மக்கள் விழிச்சு கொள்ளுங்க இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நீ என்னாலாம் வாழ முடியாது இந்த நாட்டில் நல்லது செய்யறவன் பூரா சங்கீர் முத்திர முத்திர போடுறான் இந்த பெ மகாவிஷ்ணு நீங்க பேச்சு ஆனா அந்த பேர்லாம் எனக்கு தான் தெரியும் ஒரு பெரிய ஆள் ஆக்கி விட்டாங்க உலகமே நீங்க திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க காரணம் என்ன தெரியுமா இந்த திருச்சி மேட்டரை மறைக்கிறதுக்கு அன்பில் புகாய் மகேஷனுடைய டிரைவர் மேட்டரை மறைக்கிறதுக்கு தான் ஒரு சாதாரண ஒரு பையன் ஒரு மேடை பேச்சாளர் ஒரு ஆன்மீக பேச்சாளர் ஒரு தத்துவ பேச்சாளர் ஒரு விஞ்ஞான பேச்சாளரை உலகறிய செஞ்சுட்டாங்க அப்ப இவங்க நினைச்சா எதையும் கடுகை பெருசாக்குறதும் பூசணிக்காய் சிரித்து ஆக்குறதும் இவங்களுடைய பாலிசியா இருக்கு இந்த நிலையெல்லாம் தமிழ்நாட்டிலே அதிகரித்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டு மக்களை மேற்கு வங்க பங்களாதேஷில் நடப்பதற்கு மேற்கு வங்காளத்தில் நடப்பதும் இந்தியாவில் எல்லா பகுதியும் நடக்க இருக்கிறது நான் எல்லா ஊடகத்திலையும் சொல்றேன் எல்லா விஷயத்திலையும் சொல்றேன் எல்லா விஷயங்களும் நீங்கள் சகிப்பு தன்மை சகிப்பு தன்மை சகிச்சுக்கிட்டே நீங்க போக போக அதெல்லாம் வாதாளத்தில் நீங்க தள்ள போறீங்கன்றது மட்டும் உறுதியா சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்